ஹாய் கைஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொட்டை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க. யாக்குத் பொட்டை, யாக்குத் பொட்டையில் மத்துவண்ட பொட்டை, நல்ல கண் சுத்தத்தில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க. ஒரு வயசு பொட்டை தான். நல்லா கால் பட்டி பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நரம்பு கால் அடிக்கும் இந்த பொட்டையை வந்து நரம்பு கால் அடிக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது அம்மா வந்து நரம்பு கால், இந்த லைனேஜ் வந்து நரம்பு கால் லைனேஜ் பொட்டை, நம்ம வீட்டு பொட்டை தான். இந்த பொட்டை வந்து பார்த்தீங்கன்னா சேல் கிடையாது, கிஃப்ட். இந்த பொட்டை நான் எதுக்காக நான் உங்களுக்கு கிஃப்டாக தரேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம யூடியூப்ல வந்து ஆயிரம் சப்ஸ்கிரைப் வந்திருக்காங்க. அதே மாதிரி வந்து இன்ஸ்டாகிராம்லேயே வந்து இருபத்தஞ்சாயிரம் ஃபாலோவர்ஸ் வந்து வந்திருக்காங்க, வரப்போறாங்க. அதனால வந்து இந்த பொட்டையை வந்து நான் உங்களுக்கு கிஃப்டாக தர போறேன். இது இந்த இந்த பொட்டையை நீங்கள் கிஃப்டாக வாங்குறதுக்கு என்ன பண்ணிருக்கணும்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம இன்ஸ்டாகிராம் ஐடியை ஃபாலோ பண்ணியிருக்கணும். அதே மாதிரி யூடியூப்ல வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கணும். இது ரெண்டும் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோவுக்கு வந்து ஆயிரம் லைக்கு, ஆயிரம் கமெண்ட், ஆயிரம் ஷேர் அந்த மாதிரி வந்துச்சுனாக்கா இந்த பொ இந்த பொட்டையை வந்து நான் கிஃப்ட் போடுவேன். அந்த டைமில் வந்து நான் எப்படி செலக்ட் பண்ணி நான் உங்களுக்கு கொடுப்பேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த பொட்டையை நீங்கள் வந்து யூடியூப்ல சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கணும். ஏன்னா யூடியூப்லாம் வந்து ஃபாலோவர்ஸ் கம்மியாக இருக்கிறதுனால யூடியூப்ல செலக்ட் பண்ணி தான் வந்து நான் உங்களுக்கு இந்த பொட்டையை வந்து உங்களுக்கு கிஃப்டாக தருவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி யாருக்கு இந்த பொட்டை அடிக்குதுன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.